சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது தாதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்கள் Atlanta Ganesh வந்து விட்டேன். ஸோ இப்போ தேர்தல் சூடு பீக்கில் சூரியனை விட அதிகமாக சுட்டி எரிக்குது மக்களை. அரசியல்வாதிகள் பாவம் சொகுசாக பணத்தை திருடிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தவனுங்க, ஏசி ரூமில் உட்காந்துருந்தவெல்லாம் இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம். மக்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்னய்யா இப்போதான் எங்கள் தொகுதி உன் கண்ணுக்கு தெரியுதான்னு கேட்க அப்படின்னு அஷ்ட சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்ம தொகுதிக்காக நான் பாராளுமன்றத்தில் கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி, சரியா என்ன பண்ண, ஒரு பாட்டில் குடிச்சிருப்ப, ரம்ம குடிச்சியா விஸ்கி குடிச்சியான்னு கேட்க ஓர் எல்லாரும் சிரிக்க, என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு புது கட்டிட்டு காலில் விழுந்து கதறி ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கெஞ்ச மக்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை விடாம நல்லா வச்சு செஞ்சானுங்க எல்லாரும். அதாவது இதில் எந்த கட்சிக்கும் வந்து வித்தியாசம் கிடையாது, எல்லாரும் செய்கிறேன்னு சொல்லுவானே தவிர பத்து பர்சன்ட் அதில் செஞ்சால் அதிகம், மீதியை செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோன்னு வெக்கமே இல்லாமல் புழுகுவானுங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். செய்யாத ஒன்றை செஞ்சிட்டேன்னு சொல்ல எப்படி தான் மனசு வருதோ அதை நினச்சி பார்த்து நீங்கள் ஆஹா இப்படி ஒரு காமெடி ஜோக்கு இதெல்லாம் நம்ம கேட்டதும் இல்லை பார்த்ததும் இல்லைன்ட்டு ரசிப்பீங்க. அந்த அளவுக்கு எல்லா நாட்டிலையும் தான், இந்தியாவில் கொஞ்சம் அதிகம். அதுவும் நம்ம அரசியலை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறதுனால நமக்கு அந்த அரசியல் நாலேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய தெரியும். எனிவே, விநாசகாலே விபரீத புத்தி அப்படின்னு முன்ன ஒரு தடவை ஜேபிங்கிற பெரிய மனிதர் சொன்னார். யாரை பற்றி? அப்படியே சும்மா நாட்டை ஒரு பத்து இருபது வருஷம் ஆண்டவங்க, நேருடைய புதல்வி எமர்ஜென்சியெல்லாம் கொண்டு வந்து இவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்ட போது ப்ரெஸ்ஸில் வெளியே வந்தோன்னு சொன்னார், விநாசகாலே விபரீத புத்தின்னு சொன்னார். அந்த எலெக்ஷனில் பாவம் இந்திரா காந்தி தோத்து குளித்தார்கள். ஆனால் திருப்பி மறுபடியும் வந்துட்டாங்க. அது தனி கதை. ஏன்னா பாவம் எதிர்கட்சிகளில் ஒற்றுமை இல்லை. என்றைக்குமே ஏதாவது ஒரு சின்ன விஷயம் குறுக்க குறுக்க வரத்தான் செய்யும். எனிவே, இப்பவும் விநாசகாலே விபரீத புத்தின்னு ரெண்டு பக்கமும், எதிர்கட்சிகளும் சரி ஆளுங்கட்சியும் சரி, ஏன்னா ரெண்டு பேருக்குமே எப்படியாவது ஜெயிக்கணும், தோத்துறக்கூடாதுங்கிற வெறி, மத வெறி, பண வெறி, அதிகார வெறி, அந்த வெறி இந்த வெறி எல்லா வெறியும் சேர்ந்து ஆட்டி படைக்க விட்டுறக்கூடாது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. ஐந்து வருடம் நாம் அதிகாரத்தில் இருக்கணும்னு போ ஆளுங்கட்சி முயற்சி செய்ய, எதிர்கட்சி எப்படியாவது இவங்களை அனுப்பணும்னு செய்ய, அப்படி இப்படி பொய் புரட்டு அத்தனையும் சளைக்காம அழுக்காம எல்லாரும் சொல்லி கிள்ளி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி கூடா நட்பு எல்லாம் கூடி, அதாவது உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்றவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு பிறவியிலிருந்தே ஃப்ரெண்ட்ஸுன்னு அப்படியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுக்க, மக்கள் நேற்று வரைக்கும் எலியும் பூனையுமா இருந்தானுங்க, இன்னைக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறாங்களே, சரி சேர்ந்துட்டானுங்க போல் இருக்கு அப்படி நான் நினச்சிக்கிட்டு அப்படி இப்படி நம்ம சத்யநாத் தலைமையில எலெக்ஷன் திருவிழா, அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷனுக்கு ஏழு கட்டமாவோ எட்டு கட்டமாவோ செய்கிறானுங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு எழுபது தொகுதிக்கோ எண்பது தொகுதிக்கோ தேர்தல் நடத்திட்டு மூணு நாள் நாலு நாள் பிரேக் விட்டு நடுவில் போய் மறுபடியும் அவங்க எல்லாம் கேன்வாஸ் பண்ணி அந்த ஊரில் அதுக்கு அடுத்தது பண்ணி இந்த மாதிரி கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாளில் தேர்தல் முடிந்து அப்புறமா ஓட்டுகளை எண்ணி மக்களுக்கு சொல்கிறதுக்குள்ள விடிஞ்சு போகும். பாவம் மக்கள் ஆரம்பத்தில் ஆர்வமாக ஓட்டுக்கிட்டுலாம் அழிச்சிட்டு எப்போ வரும் எப்போ வரும் ரிசல்ட்டுன்னு இதுக்கு நடுவில் மிஷினில் ஏமாத்துறானுங்க, அதில் ஏமாத்துறானுங்க, அப்படி பண்ணுறானுங்க இப்படி பண்ணுறானுங்க கம்ப்ளைண்ட் வேறு. நான் எவனோ ஒருத்தன் அந்த மிஷினை ஈசி மிஷினை தூக்கிட்டு போகிறான், இவிஎம் ஓட்டிங் மிஷின்னு சொல்லி இது வரும். அப்புறம் பார்த்தா அது வெறும் சூட் கேஸாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஆக கடைசியில் எலெக்ஷன் முடிந்து ரிசல்ட் வருது. வந்த உடனே ஆளுங்கட்சி ரொம்ப வருஷம் ஆண் ஆண்டதுனால அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வெறுப்புணர்ச்சி மக்கள்கிட்ட போட்டு மெஜாரிட்டி கிடைக்காமல் ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு ஷார்ட்டேஜ் ஆகி போச்சு. அவ்வளவுதான்.
எதிர்கட்சிகள்லாம் குஷி ஆயிட்டானுங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லையே. எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு மெஜாரிட்டி வர்றது கஷ்டமா இருக்குது. ஒத்துமை இருந்தால் தானே வரும். ஆளுங்கட்சி சும்மா இருப்பானுங்களா? கோடிக்கணக்கில் பணத்தை வச்சிருக்கானுங்க. இவங்களும் எல்லாத்தையும் பணத்தை தூக்கி வாரி கீறி போட்டு நீ வா நான் வான்னு சொல்லி இல்லை அப்படி இப்படி ஒரு நாற்பது சீட்டை தேத்துறணும். அவனுக்கு முப்பது சீட்டு வந்தால் ஆட்சி அமைச்சிடலாம். ஸோ எலியும் பூனையுமாக இருந்த ஒரு கட்சி நாற்பதே நாற்பது சீட்டு, அந்த நாற்பது சீட்டு ஜெயிச்சிட்டானுங்க. அதில் பத்து சீட்டு ஆளுங்கட்சியாக வந்தாக்க சப்போர்ட் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. ஏன்னா பிறவி விரோதிகள் அவங்க. பாக்கி முப்பது பேர் நாட்டின் நலத்திற்காக, நாடு நல்லா இருக்கணும், மக்கள் சௌகரியமாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் பல கண்டிஷனை போட்டு இந்த கட்சியோட கூட்டணி சேர்றோம் அப்படின்னு சொல்ல, எல்லாருக்கும் என்ன அடி மனசுல பவர் கிடைக்கணும், உள்ள போகணும், தங்க வேலை இருக்கிற கேஸு கேஸ் எல்லாத்தையும் அப்பத்தான் அவனுங்க ஒழிச்சு கட்டுவானுங்க, ஃபர்தராக ஒன்றும் ட்ரபுள் வராது, எவ்வளோ வேணால் பணம் அடிக்கலாம், இங்கேயும் சரி அங்கேயும் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் பத்து பைசா எவனா திருடினா விரலை வெட்டிடுவேன் கையை வெட்டிடுவேன்னு சொன்னவனுங்க அஞ்சு வருஷம் ஆட்சியை விடுவானா? சரி சரி வாங்க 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 வாங்கன்னு சொல்லி எங்க பாக்கியம் இவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது. அதாவது ஓரளவுக்கு இவங்களை பத்தி நாங்கள் தவறாக சொன்னோம், அதெல்லாம் உண்மைதான், இருந்தாலும் எங்க கூட வந்துட்டாங்க, இனிமே தவறே செய்ய மாட்டாங்க. ஏன்னா பிறவி நல்லவர்கள் நாங்கெல்லாம், பிறவி நல்லவர்களோட நல்லவங்க சேர்ந்தா நல்லவங்களா இருப்பாங்க. பன்றியோட கன்றுக்குட்டி சேர்ந்தால் கன்றுக்குட்டி கெட்டு போகும். ஆனா இவங்கெல்லாம் நல்லவங்க ஆயிட்டாங்க, இப்போ எங்க வாஷிங் மிஷின்ல அவங்கள வாஷ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி எதிரும் புதிருமாக ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க மாட்டேன்னு சொல்லி திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்த அந்த கட்சியும் முப்பது பேர் நாற்பது பேர் ஜெயிச்சு பத்து பேர் வர முடியாத சூழ்நிலை, முப்பது பேர் இங்க சேர்ந்து அதுல எட்டு மந்திரி பதவி வாங்கிக்கிட்டு எல்லாரும் ஆட்டம் போட ஆரம்பித்தார்கள். மக்கள் அதை வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு என்னடா நடக்குது உலகத்துல அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆட்சியை பிடிக்கிறதுக்காக எதிர்கட்சி எக்கச்சக்கமா மக்களுக்கு வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. இது ரொம்ப சகஜம். அதாவது இருக்கிற ஆட்சி மாறணும், நாம் ஆட்சியை பிடிக்கணும், நல்லபடியாக இருக்கணும், மக்களுக்கு எல்லாம் செய்யணுங்கிற எண்ணத்துல தான் ஆட்சிக்கு வருவாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்தப்புறம் என்ன காரணமோ கொடுத்த வாக்குறுதிகளில் பல வாக்குறுதிகளை மறந்துடுவாங்க, செய்ய மாட்டாங்க. அதாவது மக்கள் ரொம்ப நம்பிக்கையோட ஓட்டை போட்டுட்டு அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாங்க. இப்போ சாதாரணமாக வீட்லயே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பையன் அப்பா எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுப்பா, அப்பா எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுப்பான்னு கெஞ்சி கூத்தாடுவான். ஒரு தேர்ட் ஃபார்ம் செவன்த்தோ எயித்தோ படிக்கிற போது. அப்போ அப்பாக்காரன் உடனே அப்படியாடா இந்தா சைக்கிள்னு கொடுப்பாரா, நீ கணக்கில் நூறு மார்க் வாங்கு, உனக்கு சைக்கிளை கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு போடு போடுவார். ஆர்வத்தில் பையன் வாங்கிடுறேன்ப்பா, நூறுக்கு நூற்றி பத்தே வாங்கிடுறேன்ப்பா அப்படின்னு சில எலெக்ஷன்ல வர ரிசல்ட் மாதிரி இருக்கிற ஆளுங்களே நூறு பேர் தான், நூற்றி பத்து ஓட்டுகள் பதிவாயிருக்கும். அந்த மாதிரி பையன் அந்த நேரத்தில் சைக்கிள் வேணுங்கிற ஆசையில, எப்பா ஒன்றும் ஒரி பண்ணாதப்பா, நான் நூற்றி நூ நூற்றுக்கு நூற்றி பத்தே வாங்கிடுறேன்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லி கையில் காலில் விழுந்து பையனோட கண்ணில் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து அப்பனுக்கு மனசு உருகிடும். அம்மா கறி வேற, குழந்தைக்கு வாங்கிடுவாங்க நிச்சயமா, நல்ல குழந்தைங்க நம்ம குழந்தை பாருங்க எவ்வளோ ஆசையா இருக்கான் பாருங்க, நைட்டெல்லாம் தூங்குற போது சைக்கிள் சைக்கிள்னு புலம்புறாங்க, எனக்கு தூக்கமே வரமாட்டேதுங்க, அதனால ஒரு புது சைக்கிள் நல்ல சைக்கிளா வாங்கி கொண்டாந்துருங்க அப்படின்னு சப்போர்ட் வேற. அந்த படிச்சு கிழிச்சு உருப்படாம ஒரு குழந்தை போறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அம்மா கறி செய்வா. அப்பங்காரனுக்கும் பாசம் ஓரமா இருக்குது, அவனும் சரி அப்படின்னு வாயை கட்டி வைத்த கட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கொடுத்து ஒரு புத்தம்புது சைக்கிளை வாங்கி பையன்கிட்ட கொடுப்பான். இப்போ இது நடக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு மாசம் ஆகும். வாக்குறுதி பையனுக்கு கொடுத்தது, திருப்பி பையன் ஒரு வாக்குறுதி அவருக்கு கொடுக்கறது, இதெல்லாம் முடிந்து சைக்கிள் கைக்கு வர்றதுக்கு நாலஞ்சு மாசம் ஆகும். அதுக்குள்ள பையன் நாற்பது மார்க் வாங்கியிருந்தோம், ஒரு அறுபத்தஞ்சு வாங்கியிருப்பான். உடனே அப்பாட்ட, அப்பா அறுபத்தஞ்சு வாங்கிட்டேப்பா, இன்னும் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி நூறு ஆக்கிடுவேன்ப்பான்னு சொல்ல, டாய் நீ சொன்னது நூறுன்னு சொல்ல அம்மாக்காரி என்னங்க நல்லா பையன் படிச்சு அறுபத்தஞ்சு வாங்கிட்டானுங்களேன்னு சொல்ல. அதாவது எதுக்கு நான் சொல்றேன்னா, உதாரணமா வாக்குறுதிங்கிறது அந்தந்த நேரத்தில் அவங்கவுங்க ஆசையும் அவங்களுடைய நிலைமையும் பொறுத்தது. அப்பாக்காரனுக்கு ஆசை பையன் ஓஹோன்னு படிச்சு நல்லா வரணும்னு, பையனுக்கு ஆசை அந்த நேரத்தில் சைக்கிள் வேணும்னு, அம்மாக்காரிக்கு புருஷனும் வேணும் புள்ளையும் வேணும். இந்த மாதிரி ஆசைங்கிறது ஆசையே அலை போல அப்படின்னு அடங்கவே அடங்காது. புத்தர் ஈஸியா சொல்லிட்டு போயிட்டாரு, ஆசையை விட்டா துன்பங்கள் தீரும்னு. ஆனா ஆசையை விடுறது எவ்வளவு பெரிய ஆசை, அதை புத்தர் மறந்து விட்டார், சொல்லிக் கொடுக்கவில்லை.
சரி, மக்கள்லாம் வினோதமாக விந்தையா ஹாப்பியா வாயை பொளந்துக்கிட்டு பார்த்தாங்கன்னு சொன்னியே, சத்யநாத் என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்குறீங்களா? கேளுங்க. அம்மா ரிசல்ட் வந்தாச்சு, இன்னும் முப்பத்தஞ்சு நாற்பது நாள் ரிட்டையர் ஆகிறாரு நம்ம சத்யநாத். அவர் சேஷனுக்கு கொடுத்த மரியாதை அன்பு எல்லாத்துலேயும் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டார். அதாவது அந்த இவிஎம் மிஷினில் கம்ப்ளைண்ட் வருது, அது வருது, இது வருதெல்லாம் நிறைய பேர் சொன்னதுனால எந்த விதமான குழப்பமும் அதில் இருக்கக்கூடாதுங்கிறதுல முடிவு பண்ணி அழகாக நம்ம சத்யநாத் பர்ஃபெக்டாக அது ஒர்க் ஆகிறத என்ஷூர் பண்ணிட்டார். அதனால தான் ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜ் வருது. இல்லைன்னா ஜஸ்ட் லைக் that அடிச்சுக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் Seshan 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 man with பந்துகளை அடிக்கடி ஒரு ஞாபகம் வச்சிருந்ததுனால அந்த தவறை பண்ண மாட்டேன்னு, ஏன்னா ரிட்டையர் ஆக போறையா போயா என்ன வேணா ஆகட்டும்னு முடிவு பண்ணிட்டாரு. யாரு? நம்ம சத்தியநாத்து. கடைசியில சத்தியம் ஜெயிக்கும் அப்படின்னு வந்துட்டாரு. ஏன்னா பாட்டி சொன்னாங்கல்ல, பாட்டி சொன்னது பலிக்கும்னு, குடும்பத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்துல. அப்படிப்பட்ட சத்தியநாத் அதெல்லாம் செஞ்சதுனால இப்போ எதிர்கட்சிக்காரங்களும் ரொம்ப ஹாப்பி. அட நியாயமாக நடத்தினார் நம்ம சத்தியநாத் தேர்தல்னு சொல்லி. ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் பட் இருந்தாலும் நாளைக்கு சத்தியநாத்துக்கு வந்து பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கும் சரி, இவன் வந்து இப்போ என்ன பண்ணுறது, எப்படி நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோன்ற சந்தோஷத்தில் இவனை மறந்துட்டாங்க. ஆக மொத்தம் சந்தோஷமாக சத்தியநாத் ரிட்டையர் ஆகி குழந்தைகளுக்கெல்லாம் பெண் குழந்தைகள் ரெண்டு, அதுகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. பையன் அதுக்குள்ளே படிச்சு கிடிச்சு வந்துடுறானே நம்ம அட்லாண்டாவுக்கு. அவ்வளோதான், கதை முற்றும். அடுத்த கதையில் சந்திப்போம். சத்தியநாத் போன்றவர்கள் வாழ்க வளர்க.